வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நம்ம myv three adsக்கு எம்ஜி சாருக்கு வந்து இன்றைக்கி ஃபைலிங் ஆகிருக்கு. இன்றைக்கி ஃபைலிங் ஆனதே ஒரு நல்ல தகவல் தான். ஸோ குயிக்காக ஃபைலிங்கும் பண்ணிட்டாங்க. விரைவில் வந்து அதோட அடுத்த ஃபைலிங் நம்பரும் வந்துடும். ஸோ கண்டிப்பாக ஒரு ஆர்கியூமெண்ட்டில் நிச்சயம் இந்த வர்ற வாரத்திற்குள்ளே நிச்சயம் அவருக்கு வந்து பெயில் கிடச்சிருங்கிற நம்பிக்கையோடு பிரார்த்தனை செய்வோம். ஸோ அதுக்காக தான் ஒரு இன்டிமேட்டுக்காக இதை போட்டிருக்கேன். ஸோ அனைவருமே பிரார்த்தனை செய்யுங்க. நல்லவர் லட்சியம் வெல்வது நிச்சயம், உறக்கச் சொல்வோம் அனைவருமே அப்படிங்கிறதான். நன்றி, வணக்கம். மன்னிக்கவும். அதோடு சேர்ந்து கூடவே என்ன ஒரு தகவல்னா, எல்லாருமே நம்பிக்கையோடு இருக்கணும்னு தான் எல்லாருமே எதிர்பார்க்குறோம் அப்படிங்கிறதான் நம்ம myv three ads உண்மையாலுமே சொல்லப்போனால் வாழ வைத்து வாழ் தீமைக்கு நன்மை செய்து தான் இருக்குது. ஸோ இதில் நம்ம மாதிரி பலதரப்பட்ட நடுத்தர மக்கள் எவ்வளவோ பல லட்சம் பேர் நம்ம வந்து இதில் ட்ராவல் ஆகிருக்கோம். நம்ம எல்லாருக்குமே வந்து பார்த்திங்கன்னா எதிர்பார்க்கிறது myv three ads மீண்டும் சக்ஸஸ் ஆகி வரணும்னு தான். ஸோ வெயிட் பண்ணுவோம். நிச்சயம் நமக்கு எல்லாமே நல்லதே நடக்கும். ஸோ நம்ம எல்லாருமே பொறுமையாக இருந்துட்டு மிகப்பெரிய விஷயந்தான். அது நிச்சயம் அந்த பொறுமைக்கு நல்லதோர் வழி கிடைக்கும் என்பதை மாற்றமில்லை என்பது தான். ஸோ நம்ம ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு செயல்களும் நம்ம சிறந்த சேவையை தான் நம்ம நிறுவனம் செஞ்சுருக்கு. ஸோ நம்மளும் நம்ம நிறுவனத்துக்காக சப்போர்ட் செய்து இருந்திருக்கோம். ஸோ நிச்சயம் விரைவில் வந்து நல்லதோர் தீர்ப்பாய் அமையும் என்பதை அனைவருமே பிரார்த்தனை செய்துக்குவோம். ஏன்னா நம்ம நம்ம பிரார்த்தனை கூட்டு பிரார்த்தனைக்கு வந்து பார்த்திங்கன்னா நிச்சயம் இதில் வெற்றி கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு அதிகமாகவே இருக்குதுங்கிறது தான் நான் இந்த இடத்துல பதிவிடுறேன். ஏன்னா நாம் அனைவருமே வந்து நம்ம myv three ads மூலிமா வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு தரமான பொருட்களையும் நல்ல ஒரு மனிதர்களையும் தான் இதில் சம்பாரித்து வச்சுருக்கோம். ஸோ அது தொடர்ந்து நமக்கு செயல்பட நமக்கு நிச்சயம் ஒரு நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இன்னைக்கு கேஸ் ஃபைலிங் ஆகிருக்கு. ஸோ அடுத்தது இதோட இது வந்து அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா நிச்சயம் ஃபைலிங் நம்பர் வந்து ஆர்கியூமெண்ட் வந்து தொடர்ந்து அதோட ரிப்போர்ட் வருங்கிறத போட்டிருக்காங்க. பெஞ்ச் ஒன் கோர்ட்டில் தான் இது மூவ் ஆகிருக்கிற மாதிரி போட்டிருக்கு. ஸோ அதனால எல்லாருமே வந்து இதையே நம்ம ஃபாலோ பண்ணுவோம். ஸோ அதுக்காக ஒரு இன்டிமேட் எனக்கு கிடைச்ச தகவலை நான் ஷேர் பண்ணுறேன் நண்பர்களே. நன்றி, வணக்கம்.